Praise the Lord. 1 கொரிந்தியர் அதிகாரம் 13 இறைவார்த்தை 10. நிறைவானது வரும்போது அரை குறையானது ஒழிந்து போகும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசுவை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அமைதியின் அரசரை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எக்காலத்துக்கும் அரசரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு வலுவூட்டும் இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அமைதியின் அரசரே அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. இயேசுவே நல்ல ஆயனே உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா. இயேசுவே உலகின் ஒளியே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இயேசுவே என் மீட்பரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே வாழ்வும் வழியும் உண்மையும் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இயேசுவே அமைதியை அருள்பவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இயேசுவே எளிமையானவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. மன தாழ்மை உள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே இரக்கமுள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணிலிருந்து இறங்கி வந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எளிய மனதோரை காக்கும் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. என்றும் மாறாதவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆற்றல் மிக்கவரே அப்பா உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. வாக்கு பிழறாதவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இறங்கும் தெய்வமே, இந்த நாளிலப்பா, இந்த இரவு பொழுதுலையா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி சுவாமி, நிறைவானது வரும்போது அரை குறையானது ஒழிந்து போகும் என்று சொன்னீங்களப்பா. அப்பா, நிறைவுள்ளவர் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. அப்பா இயேசுவே தாவீதின் மகனே, நிறைவுள்ளவரே அப்பா, நிறைவுள்ள தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாங்க சுவாமி அப்பா, நிறைவுள்ளவர் நீர் எங்கள் வீட்டுக்குள் வரும்போது ஆண்டவரே, என்னென்னலாம் அரைக்குறையாக இருக்குதோ எல்லாமே அழிந்து ஒழிந்து போகும் ஆண்டவரே. இதோ அந்த கானா ஒரு திருமண வீட்டில் ஐயா, அன்னை மரியாளும் ஆண்டவரே இயேசு சுவாமி அப்பா நீர் அழைக்கப்பட்ட போது ஆண்டவரே அப்பா அந்த வீட்டில் உள்ள குறையை நீங்கள் நீக்கினீங்க ஆண்டவரே. திராட்சரசம் தீர்ந்து விட்டது, என்ன செய்வதென்று சொல்லி அந்த குடும்பத்தார் கலங்கி நின்ற வெள்ளையா, அந்த குடும்பத்தின் நிந்தையை போக்க அப்பா, அந்த அவமானத்தை போக்க ஆண்டவரே அப்பா அன்னை மரியாள் சொன்ன அந்த வார்த்தை அப்பா, அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே அந்த வார்த்தைக்கு அந்த அப்பா பணியாளர்கள் கீழ்ப்படிந்து அப்பா ஆண்டவரே அந்த இயேசு சுவாமி சொன்ன அப்பா அந்த 6 கற்சாடிகளையும் அப்பா தண்ணீரால் நிரப்பின போது மதுரமான திராட்சரசம் வந்தது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. அதுபோல ஆண்டவரே அப்பா நீங்களும் அன்னை மரியாளும் ஐயா நிறைவுள்ளவர்கள் ஐயா. நீங்கள் எங்கள் குடும்பத்தில் வரும்போது ஐயா எல்லா குறைவுகளும் ஐயா, என்னென்ன குறைவுகளோடு நாங்கள் காணப்படுகிறோமோ, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் ஐயா, இதோ கடன் பிரச்சனையோடு நான் இருக்கிறேனே, என்ன செய்ய போகிறேன், அடுத்த நிமிஷத்துக்கு நான் எப்படி இந்த கடனை சமாளிக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவரே கடன் பிரச்சனையில் உழன்று கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவன் தாமே இந்த குறைவை நீர் நீக்கி போடும்படியாய் ஆண்டவரே, எல்லா விதமான தேவைகளையும் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கூட உடலில் இருக்க அந்த குறைபாடுகள் ஐயா, இதோ உடல் பலவீனத்தோடு அந்த குறைபாடோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசு சுவாமி அப்பா ஒவ்வொரு நாள் நாங்கள் திருப்பலி கண்டு அப்பா அந்த நற்கருணை நாங்கள் உணவாக உட்கொள்ளும் போது ஐயா, நீர் எங்கள் உள்ளத்துக்குள் எங்கள் உடலுக்குள் வந்து நீர் ஆட்சி செய்கிறவராக இருக்கிறீரப்பா. எங்கள் உடலில் இருக்க எல்லா விதமான பலவீனங்களும் நீங்கி போகும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குறைவுகள் எல்லாம் அகன்று போகும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நிறைவுள்ளவர் நீர் ஒருவர் மாத்திரமே அப்பா. இதோ பிள்ளைகள் அப்பா பிஸ்னஸ் செய்து ஆண்டவரே அப்பா, இதோ அப்பா ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அப்பா அந்த பிஸ்னஸில் எந்த ஒரு குறைவு இருந்தாலும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிறைவுள்ளவர் நீர் போய் ஆண்டவரே அப்பா அந்த குறைவை நிறைவாக்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இன்னுமாய் ஆண்டவரே யார் யாரெல்லாம் குறைவோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிறாங்களோ ஆண்டவரே அப்பா மன சோர்வோடு ஆண்டவரே, மன பலவீனத்தோடு ஆண்டவரே, யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற பிள்ளைகள் ஐயா அப்பா மனம் இறங்கி ஆண்டவரே இயேசுராஜா நீங்கள் நிறைவானவர் அப்பா. எங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் வாங்க டேடி, நீங்கள் வந்து எங்கள் குறைவுகளெல்லாம் போக்கும்படியாய் அப்பா அப்பா எல்லா விதமான ஆண்டவரே சஞ்சலங்கள், போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா நிறைவுள்ளவர் நீர் ஒருவர் மாத்திரமே என்று நாங்கள் நம்பி விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கம் செய்த ஆண்டவரே, தயவு செய்த ஆண்டவரே, எல்லா விதமான குறைவுகளையும் நீர் நீக்கி போட்டு இந்த நாளில் பிள்ளைகளை நீங்கள் நிறைவாக்கும்படியாய் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நிறைவானவர் நீர் வரும்போது எல்லா விதமான குறைவுகளும் அகன்று போகும் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா நீங்கள் வந்த வீட்டில் தான் சந்தோஷம், நீங்கள் வந்த வீட்டில் தான் நிம்மதி அமைதி எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரே இரவு பொழுது உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா நல்லா உயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுமே நம்ம கரை இருக்கட்டும், ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.